எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. உலக பிரகாரமா சொல்லுவாங்க பாருங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொண்டது கொஞ்சம், இன்னும் அறிய வேண்டியது அநேகமாய் இருக்கிறது. பாருங்க, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், நீங்க ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. 1, 2, 3 வசனம். இதற்கு பின்பு மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா ஒரு பெரும் கூட்ட ஜனம், பெரும் படையா யுத்தம் பண்ண வராங்க. அப்படி யுத்தம் பண்ண பெரும் கூட்டம் வரும் பொழுது யோசபாத் ராஜா இதை கேள்விப்படுறார். அப்படி அவர் கேள்விப்படும் போது அவருக்கு என்ன செய்யணுங்கிறது தெரியல. பாருங்க, சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமா ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையிலிருந்து வருகிறார்கள். இந்த செய்தியை சொன்ன உடனே யோசபாத்து முதல்ல தான் இருதயத்துல பயப்படுகிறார், கலங்குகிறார். ஆனா அடுத்தது பாருங்க, தன்னை திடப்படுத்தி கொண்டு அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். வேதம் சொல்லுது 3வது வசனத்துல, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். நல்லா கவனிங்க, சில நேரம் நம்ம குடும்பத்துல நம்மளை மிஞ்சி ஒரு பெரிய போராட்டம் வரும். சில பிரச்சனைகள் வந்து நம்மளை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்கும். அப்படிப்பட்ட நேரத்துல எல்லாம் நம்ம இருதயம் கலங்கிரும். நம்ம இருதயம் என்ன பண்ணிரும்? கலங்கிரும். நல்லா கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதெல்லாம் உங்களை சில போராட்டம் மேற்கொள்ளுகிற மாதிரி இருக்குதோ, எப்பொழுதெல்லாம் உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகள் உங்களை பின்தொடர்ந்து வேதனைப்படுத்துதோ, அப்பொழுதெல்லாம் தனித்து ஜெபம் பண்ணி பார்க்காதீங்க. சில நேரம் முடியாது. நீங்க எவ்வளவுதான் தனித்து போய் ஆலயத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணாலும், தனித்து உட்கார்ந்து போராடி ஜெபித்தாலும் சில நேரம் முடியாது. தனி ஜெபம் ரொம்ப நல்லது. ஆனா சில பிரச்சனைகள் வந்து போராடும் பொழுது குடும்பமா உட்காருங்களேன். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மனைவி, கணவன், பிள்ளைகள், குடும்பமா உட்கார்ந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, கண்டிப்பா விடுதலை கிடைக்கும். இங்க வேதம் அப்படிதான் சொல்லுது. யோசபாத் ராஜா காலத்துல ஒரு பெரிய யுத்தம் அவனுக்கு விரோதமா எழும்பி வந்த பொழுது யூதா தேசம் முழுவதும் உபவாசத்தை கூறுவித்து பாருங்க, சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் எல்லாரும் தேவ சமூகத்தில் அமர்ந்து கர்த்தரை நோக்கி பார்த்தாங்க. கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்டார்.
ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை மாறாமலே இருக்குதா? உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை உங்களை மேற்கொள்ளும்படி வருகிறதா? குடும்பமா உட்காருங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பமா உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி பாருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பா கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் தருவார். கண்டிப்பா நீங்க விடுதலை ஆவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் நீங்க தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில நடத்தும். இந்த நாளிலும் உங்க கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்டு இந்த நாட்களுக்கு பிறகு குடும்பமாய் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.